ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பிரித்தெழுதுக ஆறாம் வகுப்பு பார்க்க போகிறோம். நிலவென்று நிலவு கூட்டல் என்று, அமுதென்று அமுது கூட்டல் என்று, செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், பொய்யகற்றும் பொய் கூட்டல் அகற்றும், நில ஒளி நிலா கூட்டல் ஒளி, நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள், வேதி உரங்கள் வேதி கூட்டல் உரங்கள், பாட்டிருக்கும் பாட்டு கூட்டல் இருக்கும், மருத்துவத்துறை மருத்துவம் கூட்டல் துறை, ஔடதமாம் ஔடதம் கூட்டல் ஆம், நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே, எட்டு திசை எட்டு கூட்டல் திசை, மனமென்று மனம் கூட்டல் என்று, தரை இறங்கும் தரை கூட்டல் இறங்கும், நீலவான் நீலம் கூட்டல் வான், ஆழக்கடல் ஆழ் கூட்டல் கடல், இடப்புறம் இடம் கூட்டல் புறம், சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம், சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை, தட்பவெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம், கணினி தமிழ் கணினி கூட்டல் தமிழ், வெண்குடை வெண்மை கூட்டல் குடை, அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம், இல்லாதியங்கும் இல்லாது கூட்டல் இயங்கும், பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு, கொங்கலர் கொங்கு கூட்டல் அலர், விண்வெளி விண் கூட்டல் வெளி, நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள், அவனளி போல் அவன் கூட்டல் அளிபோல், கண்டறி கண்டு கூட்டல் அறி, ஓய்வற ஓய்வு கூட்டல் அற, ஏனென்று ஏன் கூட்டல் என்று. வழித்தடம் வழி கூட்டல் தடம், முத்துச்சுடர் முத்து கூட்டல் சுடர், கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர், மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி, பெருவானம் பெருமை கூட்டல் வானம், அடிக்கும் அலை அடிக்கும் கூட்டல் அலை, வணிகச் சாத்து வணிகம் கூட்டல் சாத்து, பண்டமாற்று பண்டம் கூட்டல் மாற்று, மின்னணு மின் கூட்டல் அணு, விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த, நூலாடை நூல் கூட்டல் ஆடை, எதிரொலிக்க எதிர் கூட்டல் ஒலிக்க, தம்முயிர் தம் கூட்டல் உயிர், இன்புற்றிருக்க இன்புற்று கூட்டல் இருக்க, தான் என்று தான் கூட்டல் என்று, எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும், பாலையெல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர். களம் ஏரி களம் கூட்டல் ஏரி. மலையெல்லாம் மலை கூட்டல் எல்லாம். செயலிழக்க செயல் கூட்டல் இழக்க. இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசு அற மாசு கூட்டல் அற. குற்றமில்லாதவர் குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார் சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். மானமில்லா மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அறிவுடைமை அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும் இவை கூட்டல் எட்டும். நன்றியறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் அசைத்து. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை வாழை கூட்டல் இலை. கையமர்த்தி கை கூட்டல் அமர்த்தி. பொங்கல் அன்று பொங்கல் கூட்டல் அன்று. போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம் உள்ளுவது கூட்டல் எல்லாம். பயனிலா பயன் கூட்டல் இலா. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. நானிலம் நான்கு கூட்டல் நிலம். நாடென்ற நாடு கூட்டல் என்ற. புகழ்மிக்க புகழ் கூட்டல் மிக்க. சுடர் தந்த சுடர் கூட்டல் தந்த. வழிகாட்டி இருக்கும் வழிகாட்டு கூட்டல் இருக்கும். ஊற்றெனும் ஊற்று கூட்டல் எனும். இளங்கோதையர் இளமை கூட்டல் கோதையர். பூட்டறுக்கும் பூட்டு கூட்டல் அறுக்கும். அறமேன்மை அறம் கூட்டல் மேன்மை. பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். மேனின்று மேல் கூட்டல் நின்று. அங்கண் அம் கூட்டல் கண். நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். சார்பெழுத்து சார்பு கூட்டல் எழுத்து. முதலெழுத்து முதல் கூட்டல் எழுத்து. குற்றியலிகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். முப்புள்ளி மூன்று கூட்டல் புள்ளி. உயிரளபெடை உயிர் கூட்டல் அளபெடை. ஐகாரக் குறுக்கம் ஐகாரம் கூட்டல் குறுக்கம். எந்திர மனிதன் எந்திரம் கூட்டல் மனிதன். ஈடுபாட்டுடன் ஈடுபாடு கூட்டல் உடன். உள்ளங்கை உள் கூட்டல் அம் கூட்டல் கை. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. மேலாடை மேல் கூட்டல் ஆடை. பூக்காடு பூ கூட்டல் காடு. அளவிறந்து அளவு கூட்டல் இறந்து. அசைவிலா அசைவு கூட்டல் இலா. Thank you.